ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல் வயலில் வந்து அதிக தூர் பிடிப்பதற்கு எளிய வழிமுறைகள் என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் நடவு செஞ்ச முதல் நாள், ஓகே, 0 டேன்னு எடுத்துக்கலாம். நடவு செஞ்ச முதல் நாளில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 நாளுக்குள்ளே களைக்கொல்லியை கொடுத்துருங்க. களைக்கொல்லியை வந்து எந்த அளவில் கொடுக்கணும் அப்படின்றத லிக்விட் ஃபார்முலேஷனாக இருந்தால் 1/2 லிட்டர். ஸோ அதை தவிர்த்து மற்ற களைக்கொல்லியாக இருந்தால் அது பரிந்துரைக்கப்பட்ட என்ன அளவோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து யூரியா கொடுக்குற மாதிரி இருந்தால் ஏக்கருக்கு 30 கிலோ யூரியாவும் அது கூட களைக்கொல்லியை கலந்து கொடுத்துருங்க. நீங்கள் யூரியா கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் zinc sulphate டை தாராளமாக கொடுக்கலாம். ஏக்கருக்கு 10 கிலோ அளவுன்றதை நீங்கள் மணலை கலந்து அது கூட களைக்கொல்லி கலந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து 5லேருந்து 10 நாளுக்குள்ளே ஏக்கருக்கு ஒரு zinc sulphate முதலே கொடுத்துருந்தா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 30 கிலோ யூரியா மட்டும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் முதல்ல நீங்கள் களைக்கொல்லி கூட யூரியா சேர்த்துருந்தால் zinc sulphate ஏக்கருக்கு 10 கிலோன்ற அளவு கொடுத்துடலாம். அடுத்தது நடவு செஞ்ச முதல் ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஒரு 4 கிலோ வேமும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஃபிப்ரோனில் சொல்லக்கூடியது அல்லது பார்த்திங்கன்னா 4Gன்னு சொல்லக்கூடிய காட்ராஃப் ஹைட்ரோகுளோரைடு இது வந்து ஏக்கருக்கு 5 கிலோ வேம் ஏக்கருக்கு 4 கிலோவும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபிப்ரோனில் ஏக்கருக்கு 5 கிலோ அல்லது காட்ராஃப் ஹைட்ரோகுளோ வந்து ஏக்கருக்கு 5 கிலோன்றதை உரம் கூட நீங்கள் கலந்து கொடுக்கணும். ஸோ ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடல் பாசி உரங்கள் கிடைச்சா தாராளமாகவே கொடுக்கலாம். ஏக்கருக்கு 10 கிலோ அளவு கொடுக்கலாம். 20வது நாள், அதாவது இந்த உரம்லாம் கொடுத்த 20 நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ யூரியா கூட யூபிஎல்லோட இந்த SAAFILIZER சொல்லுவாங்க, நிறைய பேர் ஸ்ப்ரிண்ட்டு கூட யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த சாஃபிலைசர்ன்றது ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளுக்குள்ளே 20வது நாள், அதாவது முதல் உரம் கொடுத்த 5லேருந்து 7 நாளுக்கு அப்புறம் இந்த சாஃபிலைசரை ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ யூரியா கூட நீங்கள் வந்து 1/2 கிலோ சாஃபிலைசரை கலந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இது கொடுத்தீங்கன்னா ஆரம்பத்தில் வரக்கூடிய நோய் பிரச்சனைகள், அதை சார்ந்து வரக்கூடிய நோய் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாஃபிலைசரில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ஸ் சொல்லக்கூடிய ஜிங்க், மேக்னீசியம் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷனாகவே இருக்கும், குளோரோஃபில் கண்டென்ட். ஸோ அந்த SAAFILIZER கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சையம் சொல்லக்கூடிய அந்த குளோரோஃபின் கண்டென்ட்டுக்குமே நல்லாயிருக்கும். ரெண்டாவது பயிரோட வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் செய்யும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம இதுக்கான உரம் வந்து எந்தெந்த அளவு கொடுக்கலான்றதை பார்க்கலாம். Thank you.